Hi hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய சில டிப்ஸுகள் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கூடயே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம இப்போ செல்லோ டேப்லாம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ சில நேரம் வந்து தெரியாமல் நம்ம இதுலையா முக்கியமான பேப்பர்லாம் ஒட்டி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, திரும்பி அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக ஆகும். சில நேரம் அதை நம்ம எடுக்கும்போது அந்த பேப்பர் வந்து கிளியக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி கிளியாமல் நம்ம எடுக்கணுன்னா ரெண்டு கையில் ரெண்டு சைடு பிடிச்சி நல்லா அப்படியே இழுத்தா போதும், ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு பேப்பரும் கிளியாது, டேமேஜ் ஆகாமல் ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது பேப்பர் மட்டும் இல்லாமல் நம்ம கவரு இல்லைன்னு எந்த இதில் நம்ம ஒட்டியிருந்தாலும் ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். எந்த வகை டேமேஜும் ஆகாது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதில் டேமேஜே ஆகலை, ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்மளுக்கு குலாப் ஜாமுன் இல்லைன்னா ரசகுல்லா வாங்கும்போது இந்த டப்பா, இந்த மாதிரி டப்பா கொடுப்பாங்க. இல்லைன்னா மில்க் மேட் வாங்கும்போது கூட இந்த டப்பா இந்த கோயிலில் இந்த மாதிரி கிடைக்கும். இதை நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் நம்ம காய்கறி கட் பண்ணும்போது அவசர அவசரமாக கட் பண்ணும்போது கையில் கட் பண்ணிடுவோம். அப்படி கட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இதை மாட்டிக்கலாம். இதை ஆன்லைனில் நம்ம ஜாஸ்தியாக பைசா போட்டு வாங்காமல் ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும்போது இதை எடுத்து வச்சுக்கிட்டால் போதும், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இதை வச்சு கேரட் துருவிக்கு பதில் இதை வச்சு துருவினா ஈஸியாக துருவ முடியும். பாருங்கள், நான் துருவி காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ சுலபமாக துருவ முடியும்னு. இதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அதிக ரூபாய் கொடுத்து நம்ம வாங்குறதை விட இந்த மாதிரி நம்ம பயனுள்ள வகையில் யூஸ் பண்ணிக்கலாம். கேரட்டு மட்டும் இல்லாமல் எந்த காய்கறி வேணாலும் இதை வச்சு துருவுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்ன பார்க்கலாம் வாங்க. அடுத்த டிப்ஸு, நம்ம சில நேரம் வந்து ரொம்ப பிஸ்கட் வாங்கி பெரிய பெரிய பாக்கெட்டாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அப்போ சில நேரம் பெரிய பாக்கெட்டை வாங்கி நம்ம ஒன்று ரெண்டு பிஸ்கட்டை மட்டும் எடுத்துகிட்டு மீதியை அப்படியே வச்சுருவோம். அப்படி வைக்கும்போது அது நமந்து போயிடும். நமந்து போயிட்டு அது சாப்பிட்றதுக்கே பிடிக்காது, பசங்களும் அதை சாப்பிட விரும்ப மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, அப்படியே வைக்காமல் ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா மூடி அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா எத்தனை நாள் ஆனாலும் அதோட கிறிஸ்பினஸ் வந்து போகவே போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம மயோனிஸ் வாங்குவோம் இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்கெட்டில். அது காலி ஆனதும் தூக்கி எடுத்து போட்டுருவோம். அப்படி தூக்கி எடுத்து போடாமல் அதை நல்லா க்ளீன் பண்ணி அதில் ரொம்ப வாட்டரை ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜரில் போட்டு வச்சுருங்க. அப்படி போட்டு வச்சுட்டா அது ஐஸ் பேக் மாதிரி நல்லா யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கும். அதை என்னென்ன வழியில் நம்ம யூஸ் பண்ணலாம்னா இப்போ பார்க்க போகிறோம். இப்போது நம்ம கரண்ட் இல்லாத நேரத்தில் அந்த பேக்கெட்டை எடுத்து காய்கறி மேலே போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நேரத்துக்கு அது வந்து ஜில்லுனாவே இருக்கும், காய்கறி சீக்கிரமாக கெட்டு போகாது. அதே மாதிரி ஐஸ் பேக் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம காயங்கள் எங்கேயா பட்டாலோ இல்லைன்னா வீக்கம் எங்கேயா இருந்தாலோ இப்படி ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் போகலாம். இப்போது அதே நம்ம கொஞ்சம் பெரிய பேக்கெட்டாக இருந்தால் அதை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அது நல்லா கழுவி எடுத்துட்டு அதை இந்த நான் கட் பண்ணுற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அந்த பேக்கெட்டை ஒரு சிசராலேயோ இல்லைன்னா சின்ன நைஃபாலேயோ கூட கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹோல் போட்டுட்டு அதுக்கு பிறகு சிசரை வச்சு கட் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அது இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேப்பருக்கெல்லாம் ஹோல் பண்ணுவோம்ல, அந்த பஞ்சிங் மிஷினை வச்சுட்டு 2 ஹோல் மட்டும் போட்டுருங்க மேலே. என்கிட்ட பஞ்சிங் மிஷின் இருந்ததுனால அதை வச்சு போடுறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா சிசர் வச்சோ இல்லைன்னா பின் வச்சோ கூட இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. அந்த இப்போ இதில் கயிறை நல்ல ஒரு பெரிய கயிறை, ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து கட்டிக்கோங்க. நல்லா கட்டிட்டு இதை நம்ம கிச்சனில் தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். கிச்சனில் பெரிய பெரிய ஸ்பூனு இதை போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு இடத்த அடைக்காமல் நம்ம இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சின்ன சின்ன ஸ்பூனாக கூட நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கும் நம்ம வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நம்ம சுவிட்ச் போர்டு பக்கத்தில் மாட்டி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. ஃபோன் சார்ஜ் பண்ணும்போது இதில் போட்டு வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். போடுறதுக்கும் எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபோன் கீழேயும் விழுகாது, நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அது ஃபோனை எடுத்துட்டாலும் அந்த சார்ஜரை எடுத்து அதிலே போட்டு வச்சுக்கலாம். சார்ஜர் எங்கேயும் தொலைஞ்சு போகாது. அங்கங்கே போட்டு வச்சுட்டா அது காணாமல் போகும். நம்ம இப்படி அதிலேயே போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த பேக்கெட்லேயே போட்டு வச்சோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இது டிப்ஸ் கிடையாது, இது உங்களுக்காக தான் நான் கொடுக்குறேன். ஆன்லைனில் இந்த மாதிரி பாக்ஸ் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக வாங்காதீங்க. இது வந்து ஏர் டைட் கண்டெய்னர்னு சொல்லி கொடுக்குறாங்க. பட் ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் ஏர் டைட்டாகவும் இல்லை, அதே நேரத்தில் சீக்கிரமாகவும் இது பிஞ்சு போயிடுது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிஞ்சிட்டு வந்துடுது. நம்ம எவ்வளோ பத்திரமா வச்சுருந்தாலும் டக்குன்னு பிரிஞ்சு போயிடுது. இது நான் வாங்கி 3 மாதம்தான் ஆகுது. அதுக்குள்ளே எனக்கு 2 கண்டெய்னரில் உள்ள மூடியும் பிஞ்சு போச்சு. சரி, ஏர் டைட்டாக இருக்கான்னு பார்த்தா ஏர் டைட்டாகவும் இல்லை. இந்த லிட்டில் உள்ள லாக்கை வந்து நம்ம போட்டாலும் ஈஸியாக திறந்துடலாம், போடாட்டாலும் ஈஸியாக திறந்துடலாம். ஏர் டைட்டாகவே இல்லை, அந்த மாதிரி தான் லிட் இருக்குது. அதே நேரத்தில் மூடியில் உள்ள லாக்கு பிஞ்சு போச்சுன்னா அதை திரும்பி மூடுறதும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிறது. அதில் ஒரு ஸ்ப்ரிங் இருக்குது, அது வெளியே வந்துடுது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு மூடுறதும் திறக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா அழகாக பார்க்குறதுக்கு இருந்தாலும் 6 கண்டெய்னர் வாங்கினேன். அந்த 3 மாதத்தில் ரெண்டு கண்டெய்னரில் உள்ள லிட்டில் உள்ள அந்த லாக் போயிடுச்சு. அந்த லாக் போனதுனால அது திறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கு வந்து நம்மளை திரும்பி போடவும் முடியாது, அதை திரும்பி நம்ம சரி செய்யவும் முடியாது. ஸோ அதை அப்படியே தான் மாட்டி ஆகணும். மாட்டும் போது நம்மளுக்கு அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு சுத்தமாக முடியல. இதுதான் அந்த அதில் உள்ள ஸ்ப்ரிங்கு. இது ஒன்ஸ் லாக் பிஞ்சு போச்சுன்னா அதில் உள்ள ஸ்ப்ரிங் வெளியே வந்துடும். அதுக்கு பிறகு மாட்டவே முடியாது, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும் இது திறக்கிறதுக்கும் மூடுறதுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.